GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்லுதல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில சேஷாத்ரி சுவாமிகள் சாப்பிட்ற முறை வந்து விசித்திரமானது அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தோம். அது என்னன்னு பார்ப்போம்னு முடிச்சிருந்தோம். உண்மையிலே ஒரு விசித்திரமான ஒரு சாப்பாட்டு பழக்கம் உள்ளவர் தான் சுவாமி. அவர் வந்து யோகம் பயில்றதுலையும் அவர் வந்து பிரம்மத்திலே லயிச்சு நிற்கிறதுலையும் தான் அவருடைய முழு ஈடுபாடு இருந்ததை தவிர, உடம்புக்கான, அதாவது தன்னுடைய உடம்பு, தன்னுடைய தன்னுடைய வயிறு, தன்னுடையது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இல்லை. இந்த உடம்பு வந்து நம்ம இறைவனை அடையிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அது ஒரு கருவிதான். உடல் வந்து இறைவனோட சேர்ற ஒரு கருவிதான். அந்த ஆன்மாவுக்கு அது பயன்படுது இந்த உடம்பு அப்படின்ற ஒரு கருத்துல தான் அவர் இருந்திருக்கார் அப்படின்றது அவருடைய சாப்பாட்டு முறையை பார்க்கும்போது தெரியும். அதுல பல விசித்திரங்களும் அடக்கம். பொதுவா வந்து அவர் வந்து சாப்பிட்றத பார்க்கறதுன்றது வந்து அதிசயமான விஷயம்தான். அவரை கம்பல் பண்ணி அவரை விரட்டுவாங்க சாப்பாட்டுக்கெல்லாம் கொடுக்கறது. யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து அன்பு செலுத்துறாங்கன்னா, ஒருத்தர் மேல அன்பு செலுத்துறாங்கன்னா என்ன நம்ம முதல்ல செய்வோம்? வாங்க சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுவோம். அதுதானே. அது உறவு முறையிலும் சரி, விருந்தோம்பல் எவ்வளவு முக்கியமானது, ஒரு சக மனிதனுக்கு உணவு வழங்குறது எவ்வளவு முக்கியமானது. அந்த விருந்தோம்பலும் அன்பு வந்து சாப்பாட்டு மூலியமா தான் முதல்ல காமிப்பாங்க. அப்போ அதுல சேஷாத்ரி சுவாமி மட்டும் விதி விலக்கா என்ன? அவர்கிட்ட வர பக்தர்கள், அவரை தினமும் அனுதினமும் நாடி வரவங்க எல்லாருமே கொண்டு வர்றது மெயினா வந்து சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆனா கொண்டு வரவங்களுக்கும் தெரியும் அவர் அவ்வளவு சாப்பிட மாட்டாரு, அவர் தொடவே மாட்டாரு, அவரை கம்பல் பண்ணி தான் கொடுக்கணும், எல்லாம் தெரியும். ஏன்னா அவர் சாப்பாட்டை ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்து அவர் வாங்கிட்டாரு, ஒரு வகையில வாங்கிட்டாரு, ஒரு கவலை வாங்கிட்டாருன்னா அந்த ஒரு கவலை சாப்பாட்டை சாப்பிட்றதுன்றது வந்து அப்படி இருக்கும். ஒரு ஒரு விஷஜுரம் வந்தவன் அந்த வாயில வந்து அந்த உணவை போட்டுக்கிட்டு தத்தளிப்பான் இல்லையா, அதை முழுங்க முடியாம அப்படியே கோணிக்கிட்டு தத்தளிப்பான் இல்லையா, அது மாதிரி வந்து அவர் பண்ணுவார். கடைசியில ஒரு ரெண்டு பருக்க உள்ள இறங்கி இருக்கும், மற்றதெல்லாம். சரி, இவர் சாப்பிடவே மாட்டாரோ, இவருடைய வழக்கம் அதுதான், சாப்பிடவே மாட்டாருன்னா அப்படி கிடையாது. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாள் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஈஸியாவே வந்து சாப்பிட்டுருவாரு. இந்த அதிசயம் வந்து எப்பயாவது நிகழ்ற ஒரு அதிசயம். அது வருஷத்துல ஒரு தடவையோ அல்லது ரெண்டு வருஷத்துல ஒரு தடவையோ நடந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி ஒரு விசித்திரமான ஒரு பழக்கம். ஒரு முறை வந்து திருவண்ணாமலையில இருக்கிறவர் அவரோட வீட்டுல வந்து சாப்பிட்றதுக்கு அழைச்சார். இவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, சாப்பிட போயிட்டார். அதை சாப்பிட்ட வந்து எல்லாம் அந்த அவர் எப்படி சாப்பிடுவாருன்னா, அந்த பொரியல், ரசம், சாம்பார் எல்லாத்தையும் வந்து சொல்லி ஒன்னா கலக்கிடுவார். எல்லாத்தையும் ஒன்னா பிசைஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து எத்தனிக்கிற மாதிரி இந்த வாய்கிட்ட கொண்டு போவார். அந்த வாய்கிட்ட கொண்டு போயிட்டு உதட்டுக்கிட்ட வச்சுட்டு திருப்பி கொண்டாந்துருவார். இப்படியே வந்து ஒரு முப்பது நாற்பது முறை கூட அவர் பண்ணுவார். அது ஏன்னு தெரியாது. ரெண்டே ரெண்டு பருக்கையை சாப்பிட்டுட்டு மிச்சம் தட்டை எடுத்து வாசல்ல எல்லாம் போய் இறைச்சிட்டு இருக்கு. என்ன சாப்பிடாம இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே, பாக்குறேன் அவங்க கேக்குறாங்க சாப்பாடு பாக்கல, அங்க இருக்கு பாரு சிவ பூதங்கள் இருக்கு பாருங்க, பாக்கலையா உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்றாரு. அவர் கண்ணுக்கு தெரியும், நம்ம கண்ணுக்கு என்ன தெரியும்? உடனே அதுக்கான மந்திரம் சொல்லி, அவங்க எல்லாம் உணவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்ற மந்திரத்தை சமஸ்கிருதத்துல சொல்லி அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் இறைச்சேன் அப்படின்னு. இது மாதிரி பல நேரங்கள்ல செய்வார். சுத்தி இந்த சாதத்தை இறைச்சிட்டு போயிடுவார். ஏன்னா காலாக்னின்னுவார். அந்த ருத்தவர்கள் எல்லாம் வந்து சாப்பாடு கேட்கறாங்க, அவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னுவார். இது நிறைய சம்பவங்களா நடக்கும். அவர் வந்து ஒரு ரெண்டு பருக்க மூணு பருக்க சாப்பிட்றதே ஒரு வினோதம். இதுல வந்து இளையனார் அம்பத்தலையனார் சந்நிதி திருவண்ணாமலையில எட்டு மணிக்கு ஆனா ஒரு ஜனம் கூடும். அவருக்கு பால் கொடுக்கறதுக்கு பால் எடுத்துட்டு வந்துருவாங்க. நல்லா சுண்ட காய்ச்சி அந்த பாலை வந்து எப்படியாவது சுவாமிகிட்ட அப்படின்னு எடுத்துட்டு வருவாங்க. அந்த பாலை இவர் வாங்கின பாடு இல்லை, வாங்கவே மாட்டார். வரவங்க எல்லாமே எடுத்துட்டு வந்துருவாங்க காய்ச்சி. எப்படியாவது அவர்கிட்ட கொடுத்துடணும்னு அவர் பின்னாடியே தெரிவாங்க. அவர் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாரு. வரவங்களுக்கு என்னன்னா அட்லீஸ்ட் பாலை வாங்கிட்டாருன்னா கூட அவருக்கு திருப்தி ஆயிடும். அவர் சாப்பிட்றாரு இல்ல, சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் பாலை வாங்கிட்டா கூட இவங்க திருப்தி ஆயிடுவாங்க. அந்த மனநிலை தான் வருவாங்க. அந்த இதே மாதிரிதான் சாப்பாட்டுல பண்ற இதே விஷயத்தை தான் செய்வார். அந்த பாலை அப்படியே அந்த அந்த டம்ளரை கொண்டு போவார் வாங்கிட்ட, மறுபடியும் எடுத்துருவார், மறுபடியும் கொண்டு போவார், எடுத்துருவார். திடீர்னு கொண்டு போயிட்டு திடீர்னு வந்து டம்ளரை கவுத்து சுத்தி ஊத்தி விட்டுருவார். மாடுங்க நக்கி தின்னும். கரெக்டா பைரவர்லாம் ஆஜராயிடும், ஒரு சொட்டு விடாம நக்கி சாப்பிடும். இது வந்து வழக்கமா இரவு எட்டு மணிக்கு கம்பத்தலையனார் சந்நிதியில இந்த காட்சியை நீங்க பார்க்க முடியும். சரி, இது இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, அவர் சாப்பிட்றத பாக்குறதே கஷ்டம். ஆனா மாணிக்க சுவாமிகள்ல போன பகுதியில பார்த்தோம் இல்லையா, அவர் கனவுல புகுந்து விளையாடினார்னு, ஒரு கனவையே உருவாக்கி விளையாடினார்னு பார்த்தோம் இல்லையா. அவரு பண்ண ஒரு வேலை இருக்கு, அது உண்மையிலேயே ரொம்ப கொடுமையானதுன்னே சொல்லலாம். அதை பாக்குறவங்களுக்கு அப்படி தோணும். ஏன்னா இவர் வந்து சுவாமிக்காக போய் பிச்சை எடுப்பாரு. பிச்சை எடுத்ததை கொடுத்த முறை இருக்குல்ல, அங்கதான் விசித்திரமே இருக்கு. அது என்னன்னு நம்ம அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.